ஹாய், இது வந்து புதன்கிழமை எடுத்த வீடியோ. நான் வந்து நேற்று லஞ்ச் பாக்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணல. ஏன்னா வந்து என் தங்கச்சி வந்திருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் அப்லோட் பண்ணல. அவங்க ஏன் சர்ப்ரைஸாக வந்தாங்க அப்படின்னா, எனக்கு என் தங்கச்சிக்கு ஒரே டைமில் தான் டெலிவரி ஆச்சு. ஒரு இருபது நாள் முன்ன பின்ன, டேட்டெலாம் ஒன்று தான், ஒரு நாள் முன்ன பின்ன தான். ஆனால் வந்து எனக்கு சி செக்ஷன்னால கொஞ்சம் இருபது நாளைக்கு முன்னாடியே ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு நார்மல் டெலிவரி தான். இப்போ தான் மூணு மாதம் கழிச்சு இப்போ தான் ஒரு போய் ஒரு மூணு நாலு வாரம் ஆகுது. அதுக்குள்ளே பார்க்கணும் போல் இருக்குதுன்னு சொல்லி டெய்லியும் வீடியோ காலில் பார்த்துட்டு தான் இருப்போம். இருந்தாலும் சரி, அவள் வந்து என்னை வர சொல்லிட்டு இருந்தா, தம்பி பாப்பாவை பார்க்கணும் போல் இருக்கு வான்னு சொல்லிட்டு, நான் லீவுக்கு வரேன், நீ வந்து ஒரு நாள் அவங்க வீட்டுக்காருக்கு வேலை இல்லைன்னா ஒரு நாள் வந்து காமிச்சிட்டு போ, வந்து ஒரு நாள் நான் தங்கிட்டு போன்னு சொல்லியிருந்தேன். வர முடியல இப்போதைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா. நான் கேட்டதுக்கு இல்லை இப்போ வேணான்ட்டாரு, ஆறு மாதம் கழிச்சு போய்க்கலாம், பாப்பா கொஞ்சம் ஆறு மாதம் ஆகட்டும்ன்ட்டாரு, நீ வா லீவுக்கு வரும்போது பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அது வந்து ஏன்னா என்னை வந்து வரமாட்டாங்கன்னு நினைக்க நினைக்க வைக்கிறக்கோசரம். அப்புறம் அதே மாதிரி நேற்று காலையில் ஃபோன் பண்ணி எங்கள் அவங்க வீட்டுக்காரர் வந்து நான் மட்டும் வரேங்க்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி தம்பி வாங்க அப்படின்னேன். அப்போவே எனக்கு தெரியும், நான் கணிச்சிட்டேன். சரி அவருனா வந்து மத்தியானம் வேலையை முடிச்சுட்டு தான் வரேன்னாரு, இவ வந்து வரனால தான் காலையில் நேரமே வராங்கன்னு சொல்லிட்டு நானே கணிச்சிட்டேன். அதே மாதிரி மத்தியானமாக வந்துட்டாங்க. என் பையனுக்கெல்லாம் ஒரே குஷி, பாப்பா வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அவள் வந்து குஷியில் நானும் வீடியோ எடுக்கவும் மாட்டேன், எடுத்தாலும் அப்லோட் பண்ணவும் மாட்டேன். உட்காந்து நியாயம் பேசிட்டு போன கதை வந்த கதையெல்லாம் பேசிட்டு பேன் பார்க்கறது. அவள் வந்தால் தான் ஒரு ஒரு வேலை செஞ்ச மாதிரி. அதே மாதிரி வேலையும் செய்ய மாட்டோம் சரியாக. அவள் இல்லைன்னா கரெக்டாக அந்தந்த டைமுக்கு எல்லா வேலையும் ஆகும். அவள் இருந்தால் நியாயம் பேசிட்டே அப்படியே டைம் போயிடும். அப்புறம் வந்து கிளம்பிட்டாங்க. நேற்று ஈவினிங் தான் கிளம்புனாங்க.
அது பார்க்கல, குஞ்சுதான் கிடக்குது. ஆ சரி.